itel P fifty five மற்றும் P fifty five plus அப்படிங்கிற என்ட்ரி ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு ஃபோனுக்கும் வந்து ரேம் அண்ட் ஸ்டோரேஜ் மட்டும் தான் வித்தியாசமே தவிர மற்ற எல்லா விஷயமும் ஒன்று தான். அதன்படி பார்க்கும்போது ஃப்ரண்ட் சைடில் ஒரு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சுக்கான ஹெச்டி பிளஸ் ரெஸ்ட் உள்ள எல்சிடி டிஸ்பிளே கொடுக்குறாங்க. நைன்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட வருது. இது ஒரு பஞ்சுவல் டிஸ்பிளேயாக கொடுக்குறாங்க. அதே ப்ராசர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோனில் வந்து யூனிசோக்கோட டி சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் அப்படிங்கிற ஆக்டா கோர் சிப்செட் கொடுக்குறாங்க. கிராஃபிக்ஸ்கா மாலியோட G fifty seven M P one G P U கொடுக்குறாங்க. ப்ராசர் ரேங்க் அப்படி பார்க்கும்போது நூற்றி முப்பது ரேங்க் வருது. அதாவது டி கிரேட் ப்ராசராக கொடுக்குறாங்க. இது ஒரு என்ட்ரி லெவல் சிப் செட்டாக வருது. ஸோ பேசிக்காக வாட்ஸ்அப் மாதிரியே லைட் வெயிட் ஆப்ஸ் மட்டும் யூஸ் பண்ண போறேன்னு நினைக்கிறவங்களுக்கு செட் ஆகுமே தவிர மற்றபடி ஹெவியான ஆப்ஸ்க்கோ கேம்ஸ்க்கோ செட் ஆகாது. ரேம் இன்டர் ஸ்டோரேஜ் கான்ஃபிகரேஷனை பொறுத்தவரை நமக்கு வந்து ஐட்டலோட p fifty five அப்படின்னு பார்க்கும்போது four G B RAM with one twenty G B storage, eight G B RAM with one twenty G B storage அப்படிங்கிற ரெண்டு கான்ஃபிகரேஷன் வருது. அதே ஐட்டலோட p fifty five plus அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா eight G B RAM two G B ஸ்டோரேஜோட வருது. அதாவது ரேம் இன்டர் ஸ்டோரேஜ் மட்டும் கொஞ்சம் கூட. மற்றபடியாக ரெண்டு ஃபோன்லையும் நமக்கு வந்து storage version U F S two point டூவாக கொடுக்குறாங்க. மேலும் ரெண்டு ஃபோன்லையும் வந்து விர்ச்சுவல் ரேம் கெப்பாசிட்டியும் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்காங்க. இது போக மைக்ரோ எஸ்டி கார்டுக்கான சப்போர்ட் இருக்குது. டெடிகேட்டட் சிம் செட்டை தராங்க. ஆனால் ரெண்டு சிம் கார்டும் ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டும் அட் டைம்ல ஃபோன் யூஸ் பண்ண முடியும். ஃபோன் வந்து ஆண்ட்ராய்ட் தேர்ட்டின் ஓஎஸ்ல ரன் ஆகுது. கேமராஸை பொறுத்தவரையும் பேக் சைடில் ரெண்டு கேமரா இருக்குது. மொதல் கேமரா ஐம்பது மெகாபிக்சலுக்கான ரியர் ஃபேசிங் கேமரா தராங்க. ரெண்டாவதாக ஒரு ஏஐ லென்ஸ் கொடுக்குறாங்க. எல்இடி ஃபிளாஷ் சப்போர்ட் இருக்கு. ஃப்ரண்ட் சைடில் எயிட் மெகாபிக்சலுக்கான செல்ஃபி கேமரா கொடுக்குறாங்க. இது போக three point five mm audio jack support, F M radio இருக்கு. ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்க்கான ஃபோனோட சைடில் பவர் பட்டனும் தராங்க. நெட்ஒர்க்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோனுக்கு வந்து ஃபைவ் ஜி சப்போர்ட் கிடையாது. ஃபோர் ஜிக்கான விவோல்டி சப்போர்ட் இருக்கு. இது இப்போ p fifty five plus அப்படிங்கிற வெர்ஷன் வாங்கினா நமக்கு வந்து என்எஃப்சி சப்போர்ட் எக்ஸ்ட்ராவாக கிடைக்குது. பேட்டரி பொறுத்தவரையும் ரெண்டு ஃபோன்லேயும் வந்து ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுக்குறாங்க. அந்த சார்ஜிங் ஸ்பீட் கொஞ்சம் வித்தியாசப்படுது. அது itel p fifty five வாங்கினீங்கன்னா எயிட்டீன் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வருது. p fifty five பிளஸ்ல வந்து ஃபார்ட்டி ஃபைவ் வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வருது. இதே மாதிரியாக மூணு வித்தியாசங்கள் இந்த ரெண்டு ஃபோனுக்கும் இருக்கு. விலை அப்படின்னு பார்க்கும்போது ஐட்டலோட p fifty five, அதாவது four G B RAM with one twenty G B storage விலை ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பதுக்கும் eight G B RAM with one twenty G B storage விலை எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கொடுக்குறாங்க. அதே ஐட்டலோட p fifty five பிளஸோட விலை அப்படின்னு பார்க்கும்போது eight G B RAM two G B storage அப்படிங்கிற ஒரே ஒரு கான்ஃபிகரேஷன் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதோட விலை ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அப்படிங்கிற விலையில வருது. இந்த ரெண்டு ஃபோன் வந்து அமேசான் வெப்சைட்ல வாங்க முடியும். இதோட லிங்க்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.